வேற எதுவும் உள்நோக்கமும் கிடையாது. நான் சொல்லலை, சொத்து வரி ஏறி போச்சு, வீட்டு வரி ஏறி போச்சு, கரண்ட் பில் ஏறி போச்சு, மாதம் மாதம் வந்து கரண்ட் பில் ரீடிங் எடுக்கிறேன்னு சொன்னால் எடுக்கல சொன்னால 2 மாசத்துல கரண்ட் பில் எடுத்து கரண்ட் பில் வந்து டபுள் ஆகி போச்சு. அரிசி ரேட்டு 40 ரூபா விற்றுருந்தது கொரோனா காலத்தில், இன்னைக்கு வந்து நம்ம ஆட்சி காலத்தில் இன்னைக்கு வந்து 75 ரூபா விற்கிது. விலைவாசி உயர்வு உச்சம். ஆமாம், அதே மாதிரி 80 ரூபா உண்மைதான். அதே மாதிரி மகளிர் உரிமை தொகையாகட்டும், நம்ம முதியோர் பென்ஷன் ஆகட்டும், 1500 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. 1500 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. பென்ஷன் வாங்குறியா நீ? இல்லை, முதியோர் பென்ஷன் யார் வாங்குறாம்மா? முதியோர் பென்ஷன் யாருன்னா வாங்குறீங்களா? 1500 ரூபா கொடுக்குறான்னாங்க. 1200 கொடுக்குறேன். அப்போ இந்த 5 வருஷத்தில் 18,000 ரூபா நஷ்டம் அவங்களுக்கு. மாதிரி வாய் திறந்தா வந்து ஒரு பொய்யான விஷயத்தை கையில் கொடுத்து சொல்லி அது கிடைக்காதனால திருப்பி அம்மாவுடைய ஆட்சி வரட்டும், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. காவல்துறை செயல்படட்டும், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரியாம்மா? இவ்வளோ நேரம் எங்க கூட இருந்து கேட்டு இதுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. இதை வந்து வீடு வீடாக சொல்லிட்டு போறதுக்கான வேலையை தான் நம்ம மக்கள் எல்லாம் சேர்ந்து பார்க்கணும். யாராவது ஒருத்தர் செய்யணும் இல்லை, இதில் ஏதோ இழுத்து போட்டு செய்யணும் இல்லை. அம்மா, உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு, எங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு, அதுதான் நம்ம ஜமாத்தில் சொல்லணும். எதுவும் நம்ம சண்டை போட்டுக்கல இல்லை. சொல்லுங்க, என் கூட சொல்லுங்க. படிச்சுட்டு அப்புறம் வந்து கசப்பு கொடுங்க. முன்னாடி.